Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube channel இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்துக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா mahindra வில் இருந்து X U V five double ஜீரோங்க. Variant பார்த்தீங்கன்னா டபிள்யூ டென் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது வெஹிக்கிள். காரோட இன்டீரியராக இருக்கட்டும் எக்ஸ்டீரியராக இருக்கட்டும் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ப்ராப்பராக கம்பெனியில் மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள். நம்முடைய வியூவர்ஸுக்கு X U V five hundred யாராவது தேடி எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள் வியூவர்ஸ். வண்டி உண்மையில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜும் கிடையாதுங்க, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ரஸ்ட்டு கிடையாது. ஃப்ரண்ட் பம்பில் மட்டும் ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ அதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இன்ஜின் வைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி ஓகேங்க. உள்ள இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர்லாம் எந்த டேமேஜ் இல்லாமல் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. உங்களுக்கு sunroof, six air bag, A B S எல்லாமே வந்து ரியர் வைப்பர், ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் செவன் சீட்டர் தேடிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருங்க, கால் பண்ணுங்கள். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனியோட ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே செஞ்சு கொடுத்துட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனரு. வண்டியோட கண்டிஷன் நல்லாயிருக்கும். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு அறுபத்தஞ்சு கேட்குது. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.